வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் இப்போ கொழும்பில் இருக்கிறோம்.
நாங்கள் இப்போ கொழும்புல இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரோட்டுக்கும் எண்டில் பாருங்க கடல் தெரியுது. நம்ம பாண்டிச்சேரியிலலாம் அப்படி இருக்கும். இது பாருங்க ரோடு கடைசி கடல்.
இது பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் மெயின் ரோடு கொழும்பில் இப்படி தான் இருக்கும். ரோட்டு ஓரத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரம் வச்சுருக்குறாங்க. சில நேரத்தில் இங்கே வெயில் சுள்ளுன்னு அடிக்கும், கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால. மழையும் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்னதாக மழை வந்துடும். இது ஒரு ஐலாண்ட்னால அப்படி. இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கிற பில்டிங் வந்து ஹோலி கான்வென்ட், ஃபேமிலி கான்வென்ட், பெரிய ஸ்கூல் இது. நிறைய பெரிய ஆளுங்கெல்லாம் இங்கே படிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள், உள்ளே அவ்வளோ பெரிய ஒரு ஓப்பன் கிரவுண்டோடு இருக்குது. ஹோலி ஃபேமிலி கான்வென்ட்.
சில பேர் சொல்கிறாங்க இதில் தான் ராதிகா சின்ன வயசில் படிச்சதுன்னு. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க சென்ட் பிரிட்ஜெட்ஸ் அப்படின்ட்டு.
இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்காவில் ஹாலிடே. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் லீவ் கொடுத்துருவாங்க போயன்னு சொல்லிட்டு. புத்தருக்காக விசேஷமாக செய்வாங்க. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், அதனால் தன்சல் கொடுக்குறாங்க. அப்படின்னா அன்னதானம் கொடுப்பாங்க. ரோட்டோரத்தில் பார்த்திங்கன்னா விதவிதமான சாப்பாடு, அதுக்கப்புறம் ice cream, ice, fruit salad எல்லாம் கொடுப்பாங்க. வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆப்பம் கொடுக்குறாங்க, ஆப்பம் போய் பார்ப்போம். பாருங்க இப்படி லைன் நின்று ஆப்பமும் அந்த கட்டை சம்பல் கொடுக்குறாங்க எல்லாரும். அதை வந்து விருப்பப்பட்டு வாங்கி அது வந்து எல்லாரும் சந்தோஷமா வாங்கி சாப்பிடுவாங்க. இது வெக்கப்படுறதுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ரோட்ல லைன்ல நின்று வாங்கி சாப்பிடுவாங்க.
இங்கே கொடுக்குற சாப்பாடை வந்து எவ்வளோ பெரிய லைனாக இருந்தாலும் நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க. அது அவங்க மதத்துப்படி அது ஆசீர்வாதம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபிஷாக இல்லாமல் மற்றவங்களுக்கும் கொடுத்து உதவுற அந்த எண்ணத்துக்காக.
ஏழை பணக்காரங்க யாரும் பார்க்கறது இல்லை.
யாரும் இல்ல, நல்லா லஞ்ச் டைமுக்கு கொடுக்குறாங்க. இங்க சாப்பிட்டுட்டு பக்கத்துல போனா ஐஸ்கிரீம் தருவாங்க, அப்படியே ஜூஸ் கொடுப்பாங்க. அப்படியே ரோட்ல நடந்து போய் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க.
இங்கே சமைச்சிட்ருக்கிறவங்களாம் சமையல்காரங்க கிடையாது, ஒவ்வொரு நிறுவனத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த தன்சல் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு அவங்க மேனேஜர்ஸ், அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி சமைச்சி ரெடி பண்ணி இப்படி ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வரவங்க போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிடுவாங்க. கொடி ஆட்டி பாட்டெல்லாம் போட்டு அப்போது என்ன பண்ணுவாங்க, நடந்து போகிறவங்க எல்லாம் போயிட்டு விருப்பப்பட்டால் போய் நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்படி தான் இங்கேயும் நடந்துகிட்ருக்குது. ஏதோ ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவங்க தான் இதை செய்கிறாங்க. இதே மாதிரி தான் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நடக்கும்.
இங்க பாருங்க, அடுத்தது வந்திருக்கிறோம். அந்த ஃபிளாக் தான் அப்படி ஆட்டி கூப்பிடுவாங்க. இங்க போய் பார்க்கலாம் என்ன கொடுக்குறாங்கன்னு. எல்லாரும் கையில குச்சைஸ் வச்சுட்டு வராங்க.
இப்போ பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் போகிறவங்க பஸ்ஸை நிப்பாட்டி கொடுக்குறாங்க.
பஸ் எல்லா வண்டியும் நிப்பாட்டி கொடுப்பாங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. Thank you.
Ice நாங்களும் வாங்கிட்டோம். டன்சல் பாலைஸ், ரெண்டு பாலைஸ். உங்களுது இது கிரீன் வந்து, இது கிரீன் என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஹாலிடேங்க, அதனால பாருங்க ரோட்ல எவ்வளவு பிஸியா மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இதுக்குன்னே வருவாங்க அந்த டான்சர்.
இதுக்காகவே வந்து லைன் எவ்வளவு பெரிய லைனா இருந்தாலும் நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
ஏன்னா இது வந்து பிளெஸிங் உங்களுக்கு.
நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வண்டியில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க.
அடுத்தது வந்திருக்கிறோம், கோன் ஐஸ் கொடுக்குறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். லைன் இருக்குது, போய் பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழையும் பெஞ்சிட்ருக்குது. அப்பப்போ மழை பெஞ்சு பெஞ்சு நிற்கிது. ஆனாலும் மழை நின்ன உடனே மக்கள் வெளியே வந்துடுறாங்க. அந்த மழையிலையும் கோன் ஐஸ் வாங்கி சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு இடத்துல லஞ்ச் கொடுக்குறாங்க. கரெக்டாக லஞ்ச் டைம், எவ்வளோ பெரிய லைன் நிற்கிது பாருங்கள். இங்கே வந்து என்ன சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். சேர் போட்டு அந்த டென்ட்டில் உட்கார வச்சுருக்குறாங்க.
இங்க வந்து ரைஸ் அண்ட் கறி கொடுக்குறாங்க. இப்போ ஆரம்பிச்சிச்சு சாப்பாடு. பாருங்க எவ்வளவு பேர் சாப்பிடுறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சாப்பாடு. நீங்கள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு இன்னும் ஏதாவது தேவைன்னா போய் வாங்கி சாப்பிட்லாம். ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கேட்க கேட்க கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த சாப்பாடு முடிகிற வரைக்கும் எவ்வளோ பேர் வராங்களோ அவ்வளோ பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இங்கே நடக்குது. எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்கள் உட்காந்து. இந்த இவ்வளோ பேருக்கு சமைக்கிறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அரிசி வாங்கி கொடுக்கறது, பருப்பு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய பேர் ஒன்று சேர்ந்து வாங்கி கொடுக்கறதுனால இவ்வளோ பேருக்கு சமைச்சு சாப்பாடு போடுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த அன்னதானம் கொடுக்குற மாதிரி இந்த சமைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
சிஎஸ்கே பத்திரானா பாருங்க, ஆட் போட்டுருக்காங்க.
சாப்பாடு மட்டும் அன்னதானம் கொடுக்கல. இது பார்த்திங்கன்னா கச்சேரி நடக்குது. அதுவும் ஒரு வகையான தன்சல் தான். மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே பக்கத்துலேயே பீச்சுக்கு போகலாம், அங்கே ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்ட்டு போயிட்டோம். மழை பார்த்திங்கன்னா அப்போயே கொஞ்சம் இருட்டிட்டு வந்துச்சு. இது வந்து கால்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பீச்சில் பார்த்திங்கன்னா ஓரத்தில் நிறைய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வர நிறைய பேர் ஃபாரினர்ஸ் இங்கே தான் தங்குவாங்க. கடையெல்லாம் பாருங்கள், ஒரே பிஸியாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இது வடைக்கடை. ஒரு சின்ன சின்ன வண்டி மாதிரி வச்சுட்டு இதில் வந்து வடையில் பார்த்திங்கன்னா ப்ரான்ஸு, நண்டு இதெல்லாம் அப்படியே ஒட்டி வச்சுருப்பாங்க. கேட்டால் பொரிச்சு கொடுப்பாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இந்த வடையை வாங்கி சாப்பிடாம போக மாட்டாங்க. புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. நாங்களும் 2 வடை வாங்கினோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், அதனால் அவர் பொரிக்கிறார் பாருங்கள். எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதை நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்கெல்லாம் சின்ன காலத்துலேருந்து சாப்பிட்டு பழகுனதுனால ரொம்ப இஷ்டமானது இதெல்லாம்.
இங்க பாருங்க, இதுதான்.
நல்லா சூடா இருக்குது. கேரட், வெங்காயம், கேபேஜ்லாம் போட்டுருக்காங்க. நல்லா இருக்கு.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மேகி நூடுல்ஸ் விற்கிறாங்க. சுட சுட போட்டு கொடுக்குறாங்க.
இது வந்து
ஸ்ரீலங்கா ஃபேமஸ், மோஸ்ட் ஃபேமஸ் இதுதான்.
ஐஸ்கிரீம்.
அப்படியே பீச்சில் பார்த்தீங்கன்னா வகை வகையான சாப்பாடு கடை, எல்லா வகையான நான்வெஜ் ஐட்டமும் வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பலான்னு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காற்று, மழை சுழட்டி சுழட்டி அடிக்குது. நல்ல வேளை நாங்கள் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டோம், இல்லைன்னா நல்ல மழையில் மாட்டியிருப்போம். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திடீர்னு இப்படி ஒரு காற்று மழை எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. பாய்.